புதிய சுவாரஸ்யமான ஃபேமிலி லவ் ஸ்டோரிஸ் கதையை பற்றி தான் நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். இன்றைக்கி Episode4 வந்து பார்க்க போகிறோம். கோவிந்தராஜ், சரியாக கண் பார்வை தெரியவில்லை என்றால் ஹை ஹாஸ்பிட்டல் போடா. ராஜேஸ்வரி, அன்னிக்கு என்ன குறை அண்ணா? அப்படி சொல்லாதீங்க, அண்ணி அழகாதானே இருக்காங்க. கோவிந்தராஜ், ஓகேம்மா, நீ சொன்னா சரியாகத்தான் இருக்கும். நாகராஜன், இப்படி ஒத்துக்கொள், அல்லது வீட்டுக்கு போனால் அடிதான் கிடைக்கும். கோவிந்தராஜ், அடி மட்டுமா கிடைக்கும்? ஒரு முத்தம்தான் சேர்த்து கிடைக்கும். அழகுலட்சுமி, சரி சரி, கனவு கண்டதெல்லாம் போதும், சாப்பிட வாங்க. நாகராஜன், இங்க கறி குழம்பு, மீன் பொரியல், எல்லாரும் சாப்பிடலாம். ராஜேஸ்வரி, ஆமாம், எல்லோருக்கும் சேர்த்து தான் சமைச்சிருக்கேன், வாங்க சாப்பிடுவோம். அண்ணியும் சேர்ந்து தான் செய்தாங்க. அழகுலட்சுமி, இன்னும் அம்முவும் ராஜேஷையும் காணும். நாகராஜன், சரி, நீங்க வந்த பிறகு சாப்பிடுங்க, எங்களுக்கு சாப்பாட்டை எடுத்து வையுங்கள். கோவிந்தராஜ், சாப்பாட்டு ராமன் பறக்கிறான் பறக்கிறான், பட்டணத்துல பறக்கிறான் பாரு. அழகுலட்சுமி, எங்க அண்ணனை கிண்டல் செய்தது போதும், சாப்பிடுங்க. ராஜேஷ், அம்மு, நாங்களும் சரியான நேரத்துல வந்துட்டோம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, வாட்ச் பண்ணுங்க. Thank you.